Welcome to Target one ninety I A S Academy. நாம் இப்போ பார்க்க போகிறது seventh standard third term Tamil. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம் தமிழில் நமக்கு மொத்தம் மூணு இயல் கொடுத்துருக்காங்க. நாம் இப்போ பார்க்க போகிறது இரண்டாவது இயல் உள்ள இலக்கணம், அணி இலக்கணம், பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு. பேஜ் நம்பர் முப்பத்தி எட்டு எடுத்துக்கோங்க. அணி இலக்கணம். அதில் ஃபஸ்ட்டு உருவக அணி கொடுத்துருக்காங்க. ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி என முன்னர் கற்றோம். உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பது தோன்றும்படி கூறுவது உருவக அணி ஆகும். இதில் உருவமி உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமையும். தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது உவமையாகும். தமிழாகிய தேன் என்னும் பொருளில் தமிழ்த்தேன் என்று கூறுவது உருவகமாகும். வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் என்று கூறுவது, கடல் போன்ற துன்பத்தை துன்பக்கடல் என்று கூறுவதும் உருவகமாகும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, உருவக அணி அப்படின்னா ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி அப்படின்னு நம்ம முன்னாடி ஃபஸ்ட் இயரில் உள்ள அணி இலக்கணத்தில் பார்த்தோம். இப்போது உவமை வேறு உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்று என்பது தோன்றும்படி கூறுவது தான் உருவக அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த உவமிக்கப்படும் பொருள் அப்படிங்கிறது முன்னும் உவமை பின்னும் வர் பொருள் வந்து முன்னாடியும் உவமை வந்து பின்னுமாக அமையும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது வந்து உவமை. இதில் வந்து தமிழாகிய தேன் என்னும் பொருளில் தமிழ்த்தேன் என்று கூறுவது உருவகம் ஆகும். வெள்ளம் போன்ற உண்ப இன்பத்தை இன்ப வெள்ளம் என்று கூறுவதும் கடல் போன்ற துன்பத்தை துன்பக்கடல் என்று கூறுவதும் உருவகம் அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. இந்த உருவக அணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காகச் செய்ய சுடராழியான் அடிக்கே சூடினேன் சொல் மாலை இடர் ஆழி நீங்குகவே நீங்குகவே என்று. இந்த பாடலில் வந்து பூமியை வந்து அகல் விளக்காகவும் கடலை வந்து நெய்யாகவும் கதிரவனை வந்து சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது. எனவே இந்த பாடல் வந்து உருவக அணி வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஏகதேச உருவக அணி. இதில் வந்து அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமை நீக்க வேண்டும். இத்தொடரில் அறிவு விளக்காக உ உருவகப்படுத்தப்பட்டு உள்ளது. அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறப்படும் இரு பொருட்களில் ஒன்றை மட்டுமே உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது ஏகதேச உருவக அணி ஆகும். ஏகதேச உருவக அணி அப்படிங்கிறது மேலே ஒரு லைன் கொடுத்துருக்காங்க இல்லையா, அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இந்த தொடரில் வந்து அறிவை விளக்காக உருவகப்படுத்தப்பட்டு அறியாமை வந்து இருளாக வந்து உருவகப்படுத்தப்படவில்லை. இதில் வந்து அறிவை மட்டும்தான் விளக்காக உருவகப்படுத்தியிருக்காங்க, அறியாமையை வந்து இரு இருளாக உவமைப்படுத்தல அவங்க. இதனால் ஒரு பொருளில் உள்ள ஒன்றை மட்டும் உருவகப்படுத்திட்டு மற்றொன்றை வந்து உருவகப்படுத்தாமல் இருக்கிறத தான் ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல். இதில் இந்த திருக்குறளுக்கான விளக்கம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவக அணி ஆகும். இந்த பா இந்த திருக்குறளுடைய பொருளை பாருங்கள். வள்ளுவர் வந்து மக்களுடைய செயல்களை வந்து பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்துவிட்டு மக்களோட உயர்வையும் தாழ்வையும் வந்து பொன்னாக உருவகம் செய்யவில்லை. இதனால் இது வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.